விண்ணுலக நடுங்க தேர்விட்டு பீரங்கி அதிரிய விழுகுது அமர்லோகங்கிடு கிடுங்க லூகாரை சங்கிரதம் சத்தம் பொழியுதே சிவலோகம் நடு நடுங்க பீனிகளும் பிசாசுகளும் போற நின்றெடுத்து பீரங்கி சவதம் கேட்டு வேதாளம் பூதாளம் பூத போடுது வெட்டிலுடைய யோசை கேட்டு சங்கு நாதங்களும் எங்கேயோ கேட்குதே சண்முகன் வருவதாக காலினில் வெண்டயம் கனகனட தண்டயம் கனகமணி சத்தத்தோட காவி உடை வரைந்து கசல குண்டலம் அணிந்து காணமயிலேறிய நின்று கடம்பனூர் காவடி இடும்பனூர் காவடி காணாத லட்சங்கோடி கண்டவர்கள் பாடவும் கையெட்டி ஆடவும் கந்தவேல் நின்றாடவும் கடம்ப வானத்தை மதம் செய்யும் மயிலே கதிர்வேல் எடுத்து நீர கதறுகின்றேன் பதறுகின்றேன் ஓலமிட்டழுகின்றேன் கந்தனே கண் திறந்து கடகடன மயிலேறி வள்ளி தெய்வனை உடன் வருவாய் பாலதண்டாயுதபாணி போற்றி.
கொண்டம்பாளையம் ராமசாமி ஐயா அவர்கள் விநாயகர் துதி.
கூடியிருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இங்கே வருகை தந்திருக்கின்ற நிறைய ஆசிரியர்கள் எல்லாம் அதிகமாக வந்திருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த கூடியிருக்கின்ற இத்தனை ஆட்டக்கலைஞர்களுக்கும் என்னுடைய நன்றி. இந்த சின்னக்கரசம்பாளையத்திலே முதல் முதலில் இந்த வள்ளி கும்மியை வந்து துவக்கி வைத்த நான் இன்றைக்கு இங்கே இந்த மேடைக்கு வந்திருக்கிறேன் என்று சொன்னால் அது இந்த பழனிவேல் ஐயா அவர்களுடைய ஒரு ஆசீர்வாதம். அன்றைக்கு நாங்கள் வந்து பார்க்கும்போது பார்த்தா ஒரு 20 பேர் தான் வந்தாங்க. அவங்களுக்கு இந்த வள்ளி கும்மி எப்படின்னே தெரியாமல் இருந்தது. எப்படி ஸ்டெப் போடுறது, கால் வைக்கிறது அப்படி தெரியாமல் இருந்தது. இன்றைக்கு பார்த்தா ஒரு 5000 கலைஞர்களை உருவாக்கி இருக்கிறார்கள். அவருடைய பெரும் முயற்சியினால் இந்த இத்தனை பேரும் இங்கே வந்து நிற்கின்றீர்கள். என்னுடைய மனமார்ந்த நன்றியை கூறிக்கொண்டு இப்பொழுது விநாயகர் பார்ப்பார்.
நல்ல கணபதியே, நான் காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியா. தும்பிக்கையானை தொழுதால் வினை தீரும், நம்பிக்கை உண்டு நமக்கோர் விநாயகர் காப்பு.
முருகா.
கைலை மலை அரையன் மாலே முருகா, கைலை மலை அரைய செந்தில் பதியானே.
திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. பழனிமலை திருப்புகழ் விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
நாதவில்ல.